Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா உருளைக்கிழங்கு ரிங் வடை. அதுக்காக நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து அறநூறு கிராம் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு நல்லா கழுவி வச்சுருக்கோம். நாங்கள் கழுவி இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நாலு விசில் வச்சு எடுத்துடலாம். வந்து உருளைக்கிழங்கு நாலு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கிழங்கு சூடாக ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா சூடாக ஆறட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு நல்லா சூடாக ஆறினதுக்கப்புறம் அந்த தோலெல்லாம் உரிக்கணும். இப்போ சூடாக இருக்கும்போது தோல் உரிக்க கஷ்டமாக இருக்குது. அதனால் நல்லா சூடாக ஆறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு சூடாக ஆற வச்சு தோலெல்லாம் உரிச்சாச்சு. பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா உருளைக்கிழங்கு நல்லா உடச்சி விட்டுடலாம். இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, பார்த்தா உருளைக்கிழங்கு மாதிரியே இல்லை, மாவு மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா உடச்சி விட்டுடணும். இப்போ இது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. பேன் வச்சுருக்கோம். பேன் நல்லா சூடாகட்டும். பேன் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கிற பூண்டு போட்டுடலாம். ஒரு பத்து காண்டு பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கோம். அந்த தட்டினது பூண்டு நம்ம போட்டிருக்கோம்.
நல்லா வதங்கினோடனே வதங்கி
பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு அரை கப்
ஒரு அரை கப் தண்ணி. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ சைடில் நல்லா கொதி வருது. தண்ணி கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து இப்போ மாவு போட்டுக்கலாம். என்ன மாவுன்னா மைதா மாவு போடுறோம்.
மைதா ஒரு கப்பு
இப்போ ஒரு கப் மைதா மாவு போட்டிருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா.
இப்போ வந்து மைதா மாவு நல்லா வெந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தாலும் அந்த உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
இப்போ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி சூடாற விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மாவு மாவு வந்து நல்லா சூடாற விட்டுருக்கோம். இப்போ மாவெல்லாம் நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ இது கூட போடுற பொருட்கள் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை,
குட்டியாக வெட்டிக்கணும்.
குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். இப்போ இவ்வளோ தான் உருளைக்கிழங்கு ரிங் வடைக்கு தேவையான பொருட்கள்.
வடை.
இப்போ நம்ம வந்து
சரி, சோள மாவு கொஞ்சம்
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் கணக்கு போட்டுருக்கேன்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு.
கையெல்லாம் நல்லா கழுவி அதுக்கப்புறம் நீங்கள் மாவு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவு நம்ம ரிங்கு ரிங்கு மாதிரியாக எடுத்துடலாம். இப்போ நாங்கள் வந்து என் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவிட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையில் இப்படி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு பாருங்கள், இப்படி மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டால் பாருங்கள், ஒரு வடை மாதிரி வந்துடும்.
ம்
இந்த ஆ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பண்ணிக்கோங்க.
தெரியுதா?
இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம்.
தண்ணியெல்லாம் இல்லை.
இது அதே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் போட்டு இப்படியே உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கப்புறம் இப்படி ரவுண்டாக சுற்றிக்கோங்க. சுற்றினதுக்கு அப்புறம் பாருங்க, இப்படி உங்களுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் வடை தட்டுற மாதிரி தட்டிட்டு கூட சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இல்லையா உருண்டை பிடிச்சிட்டு கூட நீங்கள் ஹோல்ஸ் இப்படியே போட்டுக்கலாம். உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் ரிங்கு வடைன்றனால நாங்கள் ரிங்கு மாதிரி எடுத்திருக்கோம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவெல்லாம் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, மாவெல்லாம் வந்து ரிங்கு ரிங்காக பண்ணி வச்சாச்சு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா ரிங்கு ரிங்காக இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு, பேன் வச்சுருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு ரிங்காக நம்ம போட்டு எடுத்துடலாம்.
போட்டுட்டா
நான் போடும்.
இன்னொரு ஒன்று விட்டாமல் தள்ளி தள்ளி போடுறது.
ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டாமல் போ பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக மேலே வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த இந்த அளவுக்கு வந்தானா நீங்கள் லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க பார்த்து.
கம்பி வச்சே பொறுக்கணும்.
இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. எல்லா வ எல்லா வடையும் நம்ம இப்படி திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தா பார்த்தீங்களா உளுந்து வடை மாதிரியே இருக்குது. நல்லா வேகட்டும், கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு பார்த்திங்கன்னா, நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்துட வேண்டியது தான்.
ரிங் வடை அது பார்த்தா பார்த்தா
ரிங்கு வடை பார்த்தா பார்த்தீங்களா உளுந்து வடை மாதிரியே இருக்குது. அதே டிசைனு டிசைனுவாக இருக்குது.
ஓட்டை பெருசு
அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு அழகாக. அதேமாதிரி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற வடையெல்லாம் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற வடையை நம்ம இதேமாதிரி போட்டு எடுத்துடலாம்.
நேரம் கரெக்டாக இங்கே போட்டுருவோம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற வடையெல்லாம் போட்டு எடுத்துடலாம். நாம் வந்து எல்லா வடையும் நல்லா சுட்டு முடிச்சாச்சு. இப்போ டேஸ்டிங்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ டேஸ்ட் பண்ணி என் பையன் சொல்லுவான் எப்படி இருக்குன்னு. இது தொட்டுக்கிறதுக்காக நாங்கள் வந்து சாஸ் எடுத்துக்கோம், டொமேட்டோ சாஸு. இப்போ பையன் டேஸ்ட் பண்ணி சொல்லுவான் எப்படி இருக்குன்னு.
செம்ம முறுமுறுப்பாக இருக்கும்.
டேஸ்ட் பண்ணி சொல்லு எப்படி இருக்குன்னு. இது தட்டில் வச்சு தட்டா இதை வச்சுக்கோ.
நான் வச்சுக்கிறேன். ஒன்று ரெண்டு துபு
ம் போதும் போதும்.
ம்
சட்னி
இப்போ சாஸ்
ம் சாஸு.
சரியா பத்திரமா.
சாஸ் அது மேலே ஊற்று. ஆனால் இப்படியே பிச்சு தின்னு.
அப்படி கொடுக்கக்கூடாது. ஓரத்தில். ம்
அவன் வந்து வடை மேலே சாஸ் வச்சுருக்கான்.
வேற டேஸ்ட், செம்ம செம்ம டேஸ்ட். பேர் என்னன்னா Potato Ring Vadai பேர். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நாங்கள் யூடியூப்பில் போடும்போது நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு என்ன பேருனா இன்னும் வாட்டி கேட்டுக்கோங்க, அது உங்களுக்கு தெரியாது, நான் கேட்டுருக்கேன் சொல்கிறேன். Potato Ring Vadai கேட்டுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் வீடியோ முடிச்சா நாங்கள் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட். உங்கள் பேர். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
இப்போ என் பையன் டேஸ்ட் பண்ணி சொல்லிட்டான் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். இது வந்து நீங்கள் பொட்டேட்டோலாம் ரேட்டு கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி பொட்டேட்டோ வாங்கி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இது வந்து உளுந்து ரேட்டு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் உருளைக்கிழங்கு வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாரி மாவு பிசையும் போது வந்து தண்ணி கூடிச்சுன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு ஒன்று கூட நல்லா மாவு கொஞ்சம் திக் பண்ணிக்கலாம். அப்புறமா நீங்கள் வந்து வடை தட்டி போடுற மாதிரி கூட தட்டி போட்டுக்கலாம். நல்லா நல்லதாக நல்லா தான் இருக்கும். நாங்கள் வந்து சரி கொஞ்சம் ரிங்கு மாதிரி இருக்கட்டுமே, நாங்கள் ரிங்கு ரிங்காக போட்டோம். இப்போ உளுந்து வடை எப்படி தட்டி போடுமோ அந்த அளவு அந்த மாதிரி கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இப்போ கர தீபாவளியில் வரப்போகுது, கண்டிப்பாக நீங்கள் தீபாவளிக்கு இந்த பலகாரம் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். உளுந்து அரைக்கணும் எல்லாம் செய்யணும், இது அது அப்படியெல்லாம் கிடையாது. உருளைக்கிழங்கு வேக வச்சா ரிங் வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.